வணக்கம், உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் ஹரிஹர ஆனந்த சுத்தன ஏனையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா. இந்த பதிவு, இந்த வீடியோ வந்து கோரிக்கையாகவும் ஒரு வேண்டுகோளாகவும் தமிழக அரசு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை வீடியோவாகவும், மத்தியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழகத்தில் நடக்கும் அநியாயங்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன். சமீபத்தில் இப்போ நேற்று கூட அதாவது இந்து மக்களுடைய ஆன்மீகம் நம்பிக்கைகளை கெடுக்கும் வகையில் தமிழகத்தில் நடந்துக்கிருக்கு. சரி, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தேனி மாவட்டம் உத்தமபாளையம், அதாவது சின்னமனூரை சேர்ந்தவர் வந்து வணக்கம்டா மாப்ப தேனியிலிருந்து அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பிரபலம் அருண்குமார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா கேள்வி வைப்பார், நல்ல பதிவாக போடுவார். அது என்ன பதிவு அப்படின்னீங்கன்னா, தமிழ் கலாச்சாரத்தை இழிவுபடுத்தும் வகையில் யாரும் லேடிஸாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தாய் குலங்களாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வந்து அறகுறையாக ஆடைகள் அணிவது, இந்த மாதிரி சமூக வலைதளங்களை வந்து கொச்சையாக ஆடுறது, இதை வந்து கண்டித்து பதிவு போடுவார். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்து பழனியில் வந்து தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவன தலைவர் அவர் வந்து பழனி கோயிலுக்கு போயிருக்காரு, முருகன், பழனி மலை முருகன் கோயிலுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கப்போ வந்து விநாயகரை வந்து விநாயகர், முருகன் இந்த சிலைகளை பார்த்து வந்து கிண்டலும் கேலியுமாக பேசியிருக்காரு. இதை ஒரு பதிவாக வந்து வணக்கம்டா மாப்பிள்ள தேனியிலிருந்து அருண்குமார் வந்து இன்ஸ்டாகிராமில் பதிவாக போட்டிருந்தார். அதாவது வந்து எங்கள் குடும்பம் அது நாங்கள் பார்த்துக்குருவோம் அப்படின்றத வந்து சாமி, அதாவது எல்லா பொதுவானது சாமி அப்படின்றது வந்து பொதுவாகத்தே அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. வெளியிட்டதில் வந்து நேற்று, அதாவது வந்து 25/11/2024 வந்து உத்தமபாளையம் அவர் வேலை பார்க்குற வாட்டர் சர்வீஸ் அந்த இதில் போய் அங்கே உள்ள பாளைய தேனி மாவட்ட நிர்வாகி அந்த பாளைய நிர்வாகி அந்த விடுதலை சிறுத்தை நிர்வாகிகள் பூராமே 20 பேர் சேர்ந்து அவரை தாக்கியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அதாவது இந்துக்களுடைய நம்பிக்கையை கெடுக்கும் வகையில் இந்த மாதிரி செயல்லாம் நடந்துக்கிருக்கு.
அவரு இப்போ பாதிக்கப்பட்டிருக்காரு. பாதிக்கப்பட்டு வந்து சமூக வலைதளங்களில் வந்து பதிவிட்டிருக்காரு. நாங்கள் ஃபோன் போட்டு கேட்டுறப்ப எங்களுக்கு வீடியோ அனுப்புனாரு. நம்ம மருதிருவர் மீடியா யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செஞ்சுருக்கோம். மறக்காமல் Maruthiruvar media YouTube channel, Instagram, Facebook சமூக வலைதளங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நிறைய கருத்துக்கள்லாம் பதிவு போகிறேன். அதாவது இப்போ இந்த மாதிரி வந்து நமது முருகன், ஐயப்பன், சிவன் இந்த மாதிரி இந்து நம்பிக்கைகளை கெடுக்கும் முறையில் இந்த மாதிரி செயல்லாம் நடந்துக்கிருக்கு. உதாரணத்துக்கு ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள், இவங்கள சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. ஏன் சொல்லி ஆகணும் இந்த நேரத்தில் அப்படின்னீங்கன்னா, காளையார் கோவில் சிவன் கோவிலை காத்தவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். பிரிட்டிஷ் ஏதாபத்தி வெள்ளைக்காரன் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அந்த வெள்ளைக்காரன் வந்து அதாவது சூழ்ச்சிகள் நிறையா இருக்கும். ஏன்னா கூட இருந்து குழி பறிக்கிற கூட்டங்கள்லாம் தமிழர்கள் இருந்தாங்க. அந்த கூட இருக்கிற குள்ளநரியெல்லாம் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த ஏதாபத்திட்ட போய் சொல்லி இந்த மாதிரி வந்து காளையார் கோவிலை இடிச்சாத்தேன் அவங்க வந்து அவங்கள இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் உயிர் தியாகம் செய்தவர்கள், தெய்வத்துக்காக காளையார் கோவிலை காத்தவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். இந்திய சுதந்திர போராட்ட பாரத தேசத்துக்காக போராடியவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். அப்படிப்பட்டவங்க ஒரு தெய்வத்துக்காக உயிர் தியாகம் செய்திருக்காங்க. இந்த நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக ஜாதி வேறுபாடுகளின்றி மத வேறுபாடுகளின்றி போராடியவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். மார்பை தட்டி சொல்லுவேன், அவங்கள மாதிரி தியாகம் யாரும் பண்ண முடியாது. இருக்காங்க ஓரளவு தான், ஆனால் நிறையா சொல்லலாம் மாமன்னர் மருதுபாண்டியர். இந்த நேரத்தில் வந்து கொஞ்சமாகத்தே சொல்ல முடியும். அதனால் வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு மாமன்னர் மருதுபாண்டியரை சொல்கிறேன். ஏன்னா காளையார் கோவில் சிவன் கோவிலை காத்தவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர். ஏன்னா அவங்க நம்பிக்கை, அவங்க சிவன் நம்பிக்கை, சிவபெருமான் நம்பிக்கையில் அவங்க இது பண்ணிக்கிறாங்க. அந்த டயத்துலலாம் சிவபெருமான் இந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் வந்து கொச்சப்படுத்தி பேசு, அதெல்லாம் வந்து மன்னர் காலம் எப்படி இருந்திருக்கான். மூச்சு காற்று கூட தெய்வத்துக்கு எதிராக நீங்கள் பேசியிருக்க முடியாது. இப்போ உங்கள் சட்டையில் பாக்கெட்டில் வந்து சட்டம் இருக்கிறனால நீங்கள் வாட்டுக்கு பேசிக்கிறீங்க. இப்போ இது இந்த விடுதலை சிறுத்தை நிர்வாகிகள்லாம் ஏன் இவ்வளோ துணிச்சலாக கொச்சப்படுத்தி அவரை சாமி போட்டு மாலை போட்டிருக்காரு. அவர் யார்? அருண்குமார் வந்து மாலை போட்டிருக்காரு முருகனுக்கு மாலை போட்டு அவரை இந்த விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் வந்து அசிங்கமாக கொச்சை வார்த்தைகளால் திட்டிருக்காரு. இதே இது வந்து அருண்குமாரோ பேசியிருந்தா பிசிஆர் வழக்கு போட்டிருப்பாங்க. என்னது பிசிஆர்? கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இந்த பிசிஆர் எல்லாமே ஒரு சமநிலை சம அப்படி இப்படி சமூக நீதி அப்படின்றீங்களா? அப்போ எல்லா சமூக நீதினா பிசிஆர் சட்டத்தை எல்லாத்துக்கும் அந்த சட்டத்தவே தடை பண்ணி எல்லாம் ஒரே சட்டம் தான் அப்படின்னு கொண்டு வரணும். கொண்டு வந்தாத்தே இந்த மாதிரி வந்து கொள்ளைகள் இந்த மாதிரி கஞ்சா, போதைப் பொருள் கஞ்சா எப்படிப்பா ஒரு தமிழகத்தை தடை செய்யப்பட்ட பொருள் எப்படி கஞ்சா விதைக்கிறவனும் தெரியும், கஞ்சா சேல்ஸ் பண்ணுறவனும் தெரியும், போதைப் பொருளை பரவிக்கிட்டே இருக்குது. இளைஞர்கள் அடித்து வன்முறை செய்கிறான், கொலை பண்ணுறான், இந்த எல்லாமே பண்ணுறான். இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டே இருக்குது, நடக்காமலாம் கிடையாது. இதுவும் காவல்துறை கண்டும் காணாமலும் வேடிக்கை பார்த்து மாமூல் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து இந்த பிசிஆர் சட்டத்தை வைத்து எல்லாமே பண்ணுறாங்க. எல்லாமே இப்போ ஒரு காவல்துறையே வந்து தட்டி கேட்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து என்னை ஜாதியை சொல்லி திட்டிட்டாரு அப்படின்ட்டு அவர் மேலேயே வழக்கு போட்டுறது. அப்போ என்ன ஆகும்? வன்முறையும் அதிகமாகும், எல்லாமே அதிகமாகும். இந்த பிசிஆர் சட்டத்தை வச்சுதான் இவங்க வந்து அராஜகம் பண்ணுறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து பாரத பிரதமர் போய் சேரணும். அதே மாதிரி தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு போய் இந்த பிசிஆர் சட்டத்தை தடை பண்ணாத்தே இந்த மாதிரி வந்து ஜாதி வன்முறைகள், ஜாதி தூண்டுதல் இந்த மாதிரிலாம் வராது. அடுத்தபடியாக இசைவாணி அம்மா, உனக்கு தாம்மா அந்த பதிவு. ஏம்மா உனக்கு என்னம்மா? ஐ ஆம் சாரி ஐயப்பா, உள்ளே வரலாமா? என்னம்மா எங்கள் நம்பிக்கையில் நீ எதுக்குமா வர்ற? நீ வந்து நான் இப்போ அவரவர் நம்பிக்கை, இப்போ இந்து மதத்தில் அவரவர் நம்பிக்கை, முஸ்லீம் மதத்தில் அவரவர் நம்பிக்கை தெய்வ வழிபாடு, கிறிஸ்துவர் மதத்தில் அவரவர் நம்பிக்கை வழிபாடு, அவங்க நம்பிக்கை வழிபாடில் போய்க்கிருக்கு. நீ ஏம்மா வந்து அந்த கரெக்டாக கார்த்திகை மாதம் பிறந்தோடனே, இப்போ நாங்களாம் கார்த்திகை மாதம் விரதம் இருந்துக்கு இருக்கோம். 48 நாள், 42 நாள், 43 நாள் இப்படி வந்து விரதங்கள் வந்து அவங்க திறமைக்கு ஏற்றாப்புல அவங்க ஐயப்பன வழிபாடுகள் வந்து அதிகமாக இருக்கிறப்ப வந்து நம்பிக்கை, எங்கள் நம்பிக்கையை வந்து மூக்க நுழைச்சு இந்த கார்த்திகை மாதம் ஏம்மா நீ இந்த வெளியிடுற? ஐ ஆம் சாரி ஐயப்பா, உள்ளே வரலாமாப்பா? என்னென்னம்மா நீ பாடுற? வாய் இருக்குன்னு எதை வேணாலும் நீ பாடுவியா? உன் நம்பிக்கை, உன் கிறிஸ்துவ நீ சிலுவை போட்டிருக்க, இந்த மாதிரிலாம் வந்து நீ பாடுறியா? உனக்கு என்னம்மா? காணா பாட்டா?
இதெல்லாம் வந்து அநியாயமாக தெரியலையா? பார்த்துக்கிட்டே இருப்பாங்க தெய்வங்கள்லாம் வந்து முன்னோர்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க நீங்கள் செய்கிற அநியாயம்லாம். அதாவது வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த ஆளுங்கட்சி அரசாங்கம் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருக்குன்னு நீங்கள் தைரியமாக இது பண்ணுறீங்க. அது வந்து அழிவை சந்திக்கக்கூடும், பெரிய பேரழிவை சந்திக்கக்கூடும். அதனால் வந்து ஐயப்பனை வந்து ஐயப்பன் எப்படிப்பட்டவர்னு தெரியாமல் இருக்கீங்க. அது வந்து அவ்வளோ புனிதமானவர். ஒரு அநியாயங்கள் நடக்கிறதுக்காக ஒவ்வொரு சிவபெருமான் வந்து அவதாரத்தில் வந்து புறப்படுத்து கொடுத்துக்கிருக்காங்க. அதை ஒவ்வொரு மக்களுக்கு அழிவு சந்திக்கக்கூடும் நிலையில் ஒவ்வொரு அவதாரத்தில் பிறந்தவங்க தான் முருகன், ஆஞ்சநேயர் எல்லாமே. அப்படிப்பட்டவங்க இந்து நம்பிக்கையில் கெடுக்கும் வகையில் இந்த மாதிரி வந்து இசை வாணி இதெல்லாம் இனிமேல் வந்து நிறுத்திக்க. மதுரைக்குள்ளே உன்னை எங்கேனாலும் பார்த்தோம் ஒரு தாய் குலமாக நாங்கள் வந்து பெண்களை வந்து ஒரு தாய் குலமாக நாங்கள் பார்த்துக்கிருக்கோம். அதை வந்து நீ வந்து கொச்சப்படுத்தும் வகையில் நீ இந்து மக்களை வந்து இந்து கடவுளை பற்றி இழிவாக வந்து பாடுறது, இந்த பேசுகிறது இன்னியோட நிறுத்திக்கங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பனை சுமந்து நான் விரதம் டெய்லி விரதம் இருந்து நான் சொல்கிறேன். தேவையில்லாத வந்து பதிவு விடுறது, வீடியோ போடுறது, பாட்டு பாடுறது, இந்து மக்களுக்கு ஒரு கொச்சப்படுத்தும் வகையில் இந்து கடவுளை இழிவுபடுத்தும் வகையில் பேசுகிறது இதோட நிறுத்திக்கங்க. ஒவ்வொருத்தவங்களும் அந்த காலத்து மாதிரி எல்லா துணிச்சலாக நாங்கள் நின்றா நீங்களாம் தாங்க மாட்டீங்க. தயவு செய்து இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன், அதிகமாக வந்து நீங்கள் கோவப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. இந்து மக்களை துன்புறுத்துறது, இந்து மக்களை வந்து கோயில்களை இடிக்கிறது, இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிறீங்க. அதனால் வந்து பாரத பிரதமருக்கு பெரிய வேண்டுகோள், தமிழ்நாட்டை திரும்பி பாருங்கள். தமிழ்நாட்டில் இவ்வளோ அநியாயங்கள், இந்து மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைமை நடந்துக்கிருக்கு. இன்றைக்கி வந்து அருண்குமாருக்கு நடந்தது போல் எல்லாத்துக்கும் நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கேள்வி கேட்குறாங்க, கருத்து சுதந்திரம், சுதந்திரம் நம்ம இந்திய சுதந்திரத்துக்காக எவ்வளவோ போராடிட்டு தியாகம் பண்ணியிருக்காங்க. அப்படி சுதந்திர நாட்டில் எவ்வளவு அநியாயங்கள், எவ்வளவு அக்கிரமங்கள், எவ்வளவு நடந்துக்கிருக்கு. இந்து அதே மாதிரி இந்து மக்களுக்கும் நம்ம நம்பிக்கையை கெடுக்கும் வகையில் வந்து இந்த மாதிரி ஒரு இழிவான நடந்து கொண்டு இருக்குதுன்னா கேள்வி கேட்க கற்றுக்கங்க. கேள்வி கேளுங்க தயவு செய்து. இப்படியே வந்து நம்ம இந்த நடுத்தரவாதிகள்லாம் இருப்பாங்க, நடுத்தரவாதிகள்லாம் பெரிய நாதிக்க கணக்காக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியாது. எவ்வளோ அநியாயங்கள் நடந்துக்கிருக்கு, எவ்வளோ கொச்சப்படுத்தி நம்ம இந்து மக்களை, இந்து கடவுள்களை இழிவுபடுத்தி இது பண்ணிக்கிருக்காங்க. நீங்களாம் எங்கடா போனீங்க? அதனால் வந்து இந்து மக்கள் வந்து தயவு செய்து நீ கேள்வி கேட்க கற்றுக்கங்க. கேள்வி கேட்டாத்தேன், ஏன்னா அந்த காலத்துலலாம் மன்னர்கள் வந்து போராட போய் தான் நம்ம இப்போ சுதந்திரமாக வந்து நம்ம பேசிக்கிருக்கோம். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, சமூக வலைதளங்களை இப்போ நம்ம சுதந்திரமாக இருக்கோம். ஆனால் சுதந்திரமாக கிடையாது. அதாவது முழு சுதந்திரம் கிடையாது. ஒரு 100க்கு ஒரு 30%லாம் சுதந்திரமாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து எல்லாமே ஃபுல்லாகவே வந்து நம்ம சுதந்திரமாக இருக்கோம்னு சொல்ல முடியாது. இந்த அரசாங்கம் அப்படி நடந்துக்கிறது. இந்த அரசாங்கம் அப்படி நம்ம சுதந்திரம் இல்லாமல் அடக்குமுறையாக இது பண்ணிக்கிருக்காங்க. அதுதான். அதனால் வந்து தயவு செய்து இந்து மக்களும் புரிந்து கொண்டு நம்மளுக்கு நம்ம நம்பிக்கைக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை எதிர்த்து போராட கற்றுக்கோங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு நம்பிக்கையாக நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம ஐயப்பனை கும்பிட்றோம், நம்ம முருகனை கும்பிட்றோம், நம்ம சிவனை கும்பிட்றோம், நம்ம ஹரியை கும்பிட்றோம், நம்ம பெருமாளை கும்பிட்றோம். அப்போ வந்து நம்ம கும்பிட்டோம், நம்ம இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிருக்கோம் பார்த்தீங்களா, கும்பிட்டும் ஒரு புண்ணியம் கிடையாது. இந்த மாதிரி இதில் வந்து கேள்வி கேட்கணும், போராட கற்றுக்குங்க. போராடினாத்தே எதுவுமே வெல்ல முடியும். அதனால் வந்து தயவு செய்து இந்து மக்கள் அனைவரும் போராட கற்றுங்க. இந்த மாதிரி அநீதியை கண்டு பொங்குங்கள் என்று சொல்கிறேன். அதாவது இந்த நாட்டில் வந்து, இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் வந்து கருத்து சுதந்திரத்துக்கு வந்து முக்கியத்துவம் இருக்குது. ஆனால் வந்து அதை அடக்குமுறையாக பண்ணிக்கிருக்காங்க. ஏன்னா வந்து சமீபத்தில் வந்து நான் இந்த மாதிரி வந்து திருமங்கலத்தில் தெற்கு தெருவில் வந்து அகமுடையர் சமுதாயத்துக்கும் பள்ளர் சமுதாயத்துக்கும் ஒரு பிரச்சனை, இளைஞர்களுக்குள்ள பிரச்சனை ஆகுது. இதில் வந்து அகமுடையர் சமுதாயத்து மேலே பொய்யான வழக்குகள் போடுறாங்க. பொய்யான வழக்குகள் போடுறப்ப வந்து நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து அங்கே உள்ள நம்ம சமுதாய ஆள் வந்து நான் வெளியில் இருக்கேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் வீடியோ பதிவு பண்ணுறேன், இந்த மாதிரி அநியாயங்கள் நடக்குது அப்படின்றப்ப என் மேலே வழக்கு போட்டு என் மொபைல் நம்ம சேனலுக்காக 29,000 ரூபா போட்டு மொபைல் வாங்கினது இன்னமும் அந்த அரெஸ்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நான் வந்து சிறைக்கு சென்று பெயிலில் வந்திருக்கேன். பெயிலில் வந்து அந்த மொபைல் வந்து இன்னும் தரல, ஃபாரன்சிக்கு சென்னைக்கு அனுப்பியிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இன்னமும் கட்டுக்கதையா, இன்னும் 3 வருஷம் ஆச்சு, 3 வருஷமா. அப்போ எவ்வளவு அநியாயங்கள் நடந்துக்கிருக்கு. கருத்து சுதந்திரமே கிடையாது தமிழ்நாட்டில் வந்து, சுதந்திரமே கிடையாது. அதனால் வந்து ஐயா பாரத பிரதமருக்கு இந்த வீடியோ பார்த்து தமிழகத்தை திரும்பி பார்த்து நடவடிக்கை எடுப்பீங்க என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளை. அதிகமாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணணும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல நல்ல பதிவுகளோடு மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி.